அண்ணாமலை சில விஷயங்களை ஓப்பனா சொல்றாரு. ப்ராப்ளி இது ஐபிஎஸ் ஸ்ட்ராட்டஜியா இருக்கும், ஐஆர்எஸ் ஸ்ட்ராட்டஜி டெஃபினட்டா அது கிடையாது. அவங்க அறுபதுல இருந்து கட்டமைச்ச விஷயம் என்னன்னா, படிச்சா பகுத்தறிவு வந்துடும், பகுத்தறிவு வந்து நான் திமுக காரன், பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை வச்சு நான் நாலு ட்வீட் போடுவேன், அவரை வச்சு இதை பண்ண போறேன் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ண முடியும் திருப்பி அப்படிங்கிறது. சார் நான் டூ தௌசண்ட் ஃபோர் பேட்ச் ஐஆர்எஸ்ல, டூ தௌசண்ட் நான் கவர்மெண்ட் சர்வீஸ்ல டூ தௌசண்ட் ஒன்ல இருந்து இருக்கேன்.
ம். ம்.
I was part of Indian Railway Service initially, then two thousand ஃபோர்ல இருந்து இந்தியன் ரெவன்யூ சர்வீஸ். என்னுடைய ஃபேமிலியில என்னுடைய கிராண்ட் ஃபாதர் எல்லாருமே பாலிடிக்ஸ்ல இருந்தவங்க. ஸோ அதை ரொம்ப நான் க்ளோஸாக கவனிச்சுட்டு இருந்தேன். ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் ரிசைன் பண்ணது பாலிடிக்ஸ்குள்ள வரணும்னு நான் ரிசைன் பண்ணேன் ஐஆர்எஸ்ல இருந்து, அதான் மெயின். பட் என்னைய பொறுத்த மட்டும் பாலிடிக்ஸ்ல வரும்பொழுது கூட ஒரு ப்ரொஃபஷன், கொஞ்சம் ஸ்ட்ராங் ப்ரொஃபஷன் வேணும்ட்டு இந்த டேக்ஸ் என்னோட ப்ரா என்னுடைய இது வந்து எக்ஸ்பர்டைஸ் வந்து இன்கம் டேக்ஸ்ல, இந்த டேக்ஸ் அட்வைசரியை செட் பண்ணலாம், அதாவது ஒரு டேக்ஸ் பேஸ்டு ஒரு ப்ராக்டிஸை செட் பண்ணலாம்னு சொல்லி அது நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் செவன்டீன் டு எயிட்டீன் நைன்டீன்லாம். அந்த நேரத்துல இன்ஃபேக்ட் வந்து என் நான் எப்பயுமே பாஜக தான், இப்ப இல்ல, எப்பயுமே நான் பாஜக தான். இன்னைக்கு கட்சியில அபிஷியலா சேர்ந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி உணர்வுபூர்வமா அந்த கட்சியில எப்பயும் இருந்திருக்கேன். இந்த தேசியம் தெய்வீங்கிற அந்த கான்செப்ட்ல எனக்கு எப்பயுமே மாற்றம் கிடையாது. பட் இருந்தாலும் இன்பிட்வீன் ஒரு சின்ன இதுல வந்து அவர் டிடிவி அவங்க எல்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு ஒரு லீடரை பார்க்கும்போது சில நேரத்துல ரொம்ப அருமையா இருக்காரு அப்படின்னு தோணும், அந்த மாதிரி ஒரு இது. பட் அது வந்து ஒரு லாங் டேர்முக்கு சரியா வராது நம்ம பர்சனாலிட்டிக்கு என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அதுல இருந்து எனக்கு இந்த திராவிட கொள்கையில எப்பயும் ஈடுபாடு கிடையாது. அதனாலதான் அமமுகங்கிறது ஒரு திராவிட கட்சி இல்லை, அவர் டிடிவிங்கிற ஒரு தனி மனிதர் ஒரு உருவாக்குன கட்சி. அதுல அந்த லீடர்ஷிப் எனக்கு கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஒரு சின்ன ஒரு செட்பேக்கால எனக்கு வந்து ஒரு அரசியல் மேலே ஒரு சின்ன ஒரு யோசனை இருந்தது, இதை நம்ம பண்ணலாமா வேணாமா, நமக்கு சரியா வருமா அரசியல். ஸோ அதுக்காக நான் கொஞ்சம் யோசிச்சேன். அப்புறம் கடந்த ஒரு வருஷமா, நான் ஒன்றரை வருஷம் ஆச்சு நான் அமமுக இருந்து வெளியே வந்து. ஸோ இல்ல இந்த பயணம் கண்டிப்பா பண்ண வேண்டிய விஷயம். மெயினா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நான் வெளியே வர்றதுக்கு வரும்போது எனக்கு இருந்த சில விஷயங்கள் வந்து தமிழகத்துல இந்த திராவிடம் சார்ந்த கருத்துக்கள் எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால அந்த கலைஞர் அவங்க ஜெயலலிதா அவங்க எல்லாம் இல்லாத ஒரு நேரம், இதை வந்து ஒரு ஸ்ட்ராங்கா பண்ண முடியும்னு எனக்கு தோணிக்கிட்டு இருந்த விஷயம். இதெல்லாம் சேர்ந்து மொத்த காரணிகள் தான் இன்னைக்கு நான் பாலிடிக்ஸ்ல இருக்கேன்.
இல்ல, ஐஆர்எஸ்ஸையும் அரசியல் நம்ம கம்பேர் பண்ணல. நான் ஐஆர்எஸ்ஓ ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஓ இந்த பியூரோக்ரஸி அப்படிங்கிறது என்னன்னா, நான் பல பேட்டிகளையும் சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம டேபிள்ல வர்ற ஃபைல்ல அதுல என்ன நல்ல முடிவெடுக்க முடியும், அதுல என்ன மேக்சிமம் மக்களுக்கு நம்ம பண்ண போறோங்கிறதான் பியூரோக்ரஸியோட வேலை. அதாவது அரசியல் சித்தாந்தம் சொல்வதை செவ்வனே செய்வதுதான் பியூரோக்ரஸியோட வேலை. ஸோ ஐஆர்எஸ் வந்து அந்த ரோல். அதுல அரசியல் நம்ம ஏன் நினைக்கிறோம்னா, சரி, தமிழகத்திலையும் இந்தியாவிலையும் பொதுவா அரசியல்லாம் நிறைய பேர் வந்து இப்ப ஒரு மாதிரி கொஞ்சம் தயக்கம் இருக்கிறதுக்கு காரணம் அரசியல் வந்து ஒரு மாதிரியான ஒரு விஷயம், அதுல இருக்குன்னா இப்படிலாம் இருக்கணும் அப்படி, அதாவது இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்லாம் சில விஷயங்கள் வச்சிருக்காங்க. அது எதுவுமே இல்லாம அரசியல் பண்ண முடியும்னு நான் ஃபர்ஸ்ட் நம்புறேன். இப்ப திராவிட அரசியல்ல எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை நான் என்ன சொல்லுவேன்னா, இங்க மூணு கோடி இல்லாட்டா எம்எல்ஏ ஆக முடியாது, பத்து கோடி இல்லாட்டா எம்பி ஆக முடியாது. இவங்க என்ன பண்றாங்க அந்த திராவிட அரசியல்ல, பத்து கோடி போட்டு இல்ல மூணு கோடி போட்டு எம்எல்ஏ ஆறாங்க. எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் திருப்பி சம்பாதிக்கிறாங்க. இந்த அரசியல்ல இன்னைக்கு எல்லாரும் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுற அத்தனை பேத்துக்கும் இருக்குது இதுல எலெக்ஷன்ல எவ்வளவு செலவழிக்க நம்மளால முடியுமாங்கிறது. எனக்கு இந்த விஷயத்துல எப்பயுமே ஈடு நம்பிக்கை இல்லை. இது இல்லாமலும் ஒரு அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒன்னாவது விஷயம். ரெண்டாவது கொள்கை சார்ந்த விஷயம் பாத்தீங்கன்னா, திராவிடம் அப்படிங்கிறது நான் தொடர்ந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க விஷயம் எல்லா நண்பர்கள்ட்டையும் சரி எல்லாத்தையும், அது ஒரு ஒரு தப்பான சித்தாந்தம். தமிழகத்தை ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தவறான வழிகாட்டுன ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அதாவது தேசிய நீரோட்டத்துல இருந்து நம்ம ரொம்ப பிரிஞ்சுட்டோம் அப்படின்னு. இது நான் காலேஜ் படிக்கிற வரைக்கும் எனக்கு பெருசா புரியல. நான் காலேஜ் முடிச்சுட்டு நான் டிராவல் பண்ண ஆரம்பிச்ச போது, அதாவது இந்தியாவோட அதர் பார்ட் ஆஃப் இந்தியா பண்ணும்போது அதனுடைய டிஃப்ரென்ஸை ரொம்பவே ஃபீல் பண்ணேன். இன்னைக்கு நீங்க ஒரு வண்டி எடுத்துட்டு நீங்க இப்ப பாலக்காடு வழியா கேரளா போனாலும் சரி, பெங்களூர் போனாலும் சரி, ஹைதராபாத் விஜயவாடா போனாலும் சரி, தமிழ்நாடு பார்டரை தாண்டினீங்கன்னா நிறைய விஷயங்கள், ஒரு ஒரு நீட்டு விஷயமா இருக்கட்டும், நீட்டு சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும், எஜுகேஷன் பாலிசியா இருக்கட்டும், இல்ல இந்தி திணிப்புங்கிற அந்த வார்த்தைகளா இருக்கட்டும், இதெல்லாம் அங்க செய்திகளே கிடையாது. நம்மளை சுத்தி இருக்கிற மத்த கண் மத்த பார்ட்டிஸ் ரன் பண்ற ஸ்டேட்லயே இது செய்திகள் கிடையாது. ஏன் இது தமிழ்நாட்டுல மட்டும் செய்தியா இருக்கு? ஏன்னா இந்த திராவிட சித்தாந்தத்துக்கு இந்த விஷயத்துல செய்திகள் தேவைப்படுது. இதுல இவங்க சாதிக்கிறது என்னன்னா, அவங்க கட்சி அலைவா இருக்குன்னு நினைக்கிறாங்க. பட் அவங்க பண்ற டேமேஜ் நேஷனல் கரண்ட், அதாவது எல்லா இடத்துலயும் ஒரு அந்த நேஷனல் கரண்ட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம ஃப்ளோ பண்ணும். அது இப்ப ரெண்டு பார்ட்டி இருந்தாலும் அரசியல் ரீதியா சண்டை போட்டாலும் அதுல நேஷனல் கரண்ட் டிஸ்டர்ப் ஆகும். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த ரெண்டு சித்தாந்தங்களும், திராவிடத்திலே உருவான இன்னொரு சித்தாந்தமுமே இதை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால அந்த அந்த ஒரு ஒரு நேஷனாலிட்டிக்கு ஒரு மைனஸ் இருக்கு. இதை நான் கேட்டா எங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் தேசபக்தி இல்லையான்பாங்க. தேசபக்தி இருக்கா இல்லையாங்கிறது இந்த அர்ஜுன் படம் பார்த்து எந்திரிச்சு செல்ஃப் அடிக்கிற விஷயம் கிடையாது. ஒவ்வொரு மாதிரி இந்த மாதிரி கொள்கையிலையும் கட்டமைப்புலையும் நீங்க இளைஞர்களுக்கு என்ன சொல்றீங்க? ஏதோ அங்க உட்காந்துட்டு ஏதோ நமக்கு இந்தியா எதிராக பண்ணுது அப்படிங்கிற மாதிரி உணர்வை, நீட்டு தேர்வு வந்து தமிழர்களுக்கு எதிரு, எப்படி இந்த மாதிரிலாம் பேச முடியுது? அதை சில பேர் இருபது வயசுல நாங்க சில விஷயத்த கேட்டோம், நம்பணும், அது அவங்களும் கேட்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை தடுத்து நிறுத்த வேண்டிய விஷயம் இருக்கு. சோ நான் சொன்ன ரெண்டு விஷயம், ஒண்ணு இந்த தேசிய நீரோட்டத்துல நம்ம உள்ள கொண்டு வரணும், அதுக்கு இந்த திராவிடமான தப்பான ஒரு சித்தாந்தத்தை உடைக்கணும். ரெண்டாவது, இப்படித்தான் அரசியல் அப்படிங்கிற விஷயத்த மாத்தி ஒரு ஒரு நேர்மையான ஒரு ரியல் ஒரு டெமோக்ரஸி பாலிடிக்ஸ் நம்ம கொண்டு வர முடியும்னு நான் நம்புறேன். இதுக்கான ஒரே பிளாட்ஃபார்ம் இன்னைக்கு இந்தியாவுல பிஜேபி தான். திமுகவுக்கு இப்போ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்னன்னா, நாங்க ஏன் அவங்க அண்ணாமலையை கடுமை எதிர்த்தாங்க, ஏன் நாளைக்கு என்ன எதிர்ப்பாங்க அப்படிங்கிறதுல என்னன்னா, அவங்க அறுபதுல இருந்து கட்டமைச்ச விஷயம் என்னன்னா, படிச்சா பகுத்தறிவு வந்துடும், பகுத்தறிவு வந்தா திமுக காரன் அப்படிங்கிற ஒரு தப்பான கட்டமைப்பை உண்டாக்குனாங்க.
ம்.
அதாவது படிச்சா பகுத்தறிவு வரும், அதாவது படிச்சவங்க எல்லாம் பகுத்தறிவானவங்க, பகுத்தறிவானவங்க எல்லாம் டிஎம்கே காரங்க அப்படின்னு. இந்த இதுக்கு அவங்க பயன்படுத்திக்கிட்ட மீடியா, சினிமாவா இருக்கட்டும், சில மீடியாக்கள்லாம் வந்து அதை அவங்க அருமையா பயன்படுத்தினாங்க. அதனால என்னன்னா, நீ என்னப்பா நீ எல்லாம் படிச்சவன் எப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவுண்டர் அட்டாக்.
ம்.
இப்ப வந்து இந்த சர்வீஸ்ல இருந்து, ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை one of the toughest exam I A S exam. இதை நான் வந்து நானும் அண்ணாமலையோ பாஸ் பண்ணி வர்றோம்னா பேசிக்கலா எங்களுக்கு டெஃபினட்டா இங்க திமுகவுடைய இன்றைய தலைவரோ, நாளை வரப்போகிற தலைவர் யாருன்னு நான் பேர் சொல்லலாம், நாளை கழிச்சு வரப்போற தலைவர் பேரையும் சொல்லலாம்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச வரலாறு, தெரிஞ்ச புவியியல், தெரிஞ்ச சயின்ஸை விட எங்களுக்கு அதிகம் தெரியும். அப்ப எப்படி நாம பகுத்தறிவு ஒண்ணு சொல்றது, இவங்களுக்கு எப்படி அதை, இவங்க மக்கள்லாம் இன்னும் இவங்கெல்லாம் பகுத்தறிவு ஏன் இவங்க இவ்வளவு இதை விட நிறைய படிச்சிருக்காங்களே, இவங்கெல்லாம் எப்படி பாஜக இருக்காங்கன்னா அவங்களுக்கு கவுண்டர் பண்றதுக்கு ஒரு கஷ்டம் வந்துடும். அப்ப அவங்களுக்கு கிடைக்கிற ஒரே ஆயுதம் என்னன்னா பர்சனல் அட்டாக் தான்.
ஸோ எனக்கு அறிவு இல்லை. இப்ப என்ன சொ ஒருத்தர் அன்னைக்கு நான் பார்த்தேன், மீம்ஸ் ஒண்ணு பார்த்தேன், அண்ணாமலை நீ வந்து எக்ஸாமே பாஸ் பண்ணல அப்படி, இந்த மாதிரி பர்சனல் அட்டாக். அதாவது உனக்கு அறிவு இல்லை அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா அறிவு இருந்தா அது பகுத்தறிவு, பகுத்தறிவுனா நீ திமுக அப்படிங்கிற ஒரு செயின் மித்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நேச்சுரலா எனக்கும் அதை பண்ணுவாங்க. அரசியல் வரும்போது எல்லாம் பண்ணதான் செய்யணும். அண்ணாமலை சில விஷயங்களை ஓப்பனா சொல்றாரு, ப்ராப்ளி இது ஐபிஎஸ் ஸ்ட்ராட்டஜியா இருக்கும், ஐஆர்எஸ் ஸ்ட்ராட்டஜி டெஃபினட்டா அது கிடையாது. But you will do it. Prashanth கிஷோர்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை வச்சு நான் நாலு ட்வீட் போடுவேன், அவரை வச்சு இதை பண்ண போறேன் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ண முடியும் திருப்பி அப்படிங்கிறது எனக்கும் தெரியும், நாங்க என்ன பண்ணுவோம்னு அவருக்கும் தெரியும். ஸோ இது இது அரசியல்ல ஒரு இயற்கையான விஷயம்தான். ஆனா இத தமிழ்நாட்டுல ஒரு ஒரு அவருக்கு என்ன சொல்றது, ஒரு ஜெயிக்கணுங்கிற ஒரு இந்த டைம் நம்ம ஜெயிக்கலன்னா நமக்கு என்ன ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு ஆங்ஸைட்டி அதுல தெரியுது. அதனால அவங்க எல்லாத்தையுமே, அதாவது எல்லா அரசியல் தலைவர்களையும் திமுகவை எதிர்த்து விட்டால் அவர்களுடைய சொந்த வாழ்க்கையை பற்றி இழுப்பதிலிருந்து அவர்களை பற்றி தப்பு தப்பா பேசுறது, அவர்களுக்கு அறிவில்லை என்பதை, அதாவது எங்களுமே சர்வீஸ் ஆபீசர்ஸ்க்கு அறிவில்லை, அவங்களுக்கு அவங்க பிட் அடிச்சு பாஸ் பண்ணிட்டாங்க, ஃப்ராடு பண்ணிட்டு பாஸ் பண்ணிட்டாங்க, இன்டர்வியூல போய் அவங்க ஆர்எஸ்எஸ்ல ட்ரைனிங் கொடுத்ததுனால இன்டர்வியூல மார்க் வாங்கிட்டாங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் பல விஷயங்கள் அவங்க பண்றாங்க. ஆஹ் என்ன என்ன சொல்றேன்னா, நான் சொல்லுகிற கொள்கையை எதிருங்கள். நானும் அண்ணாமலையோ இல்ல ஒவ்வொரு ஃபீல்ட்ல இருந்து வரோம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டு வராங்க. இன்னைக்கு குஷ்பு மேடம் வந்திருக்காங்க, அவங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டு வராங்க அரசியலுக்கு. ஒரு நடிகையாக, ஒரு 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 அரசியல்வாதியாக பல மேடையில் அனுபவம் பட்டவங்க, அவங்க ஒரு அரசியல் பாஜகவை கொண்டு வர்றாங்க. அந்த அரசியலும் ஒரு கட்சிக்கு வேணும். ஒரு ஆபீஸ்ல நாங்க சில விஷயம் கொண்டு வரோம், நிறைய அகாடமிஷியன்ஸ் இருக்காங்க, அவங்க சில அரசியல் அனுபவங்களை கொண்டு வராங்க. ஒரு பார்ட்டிக்கு எல்லாமே தேவை. அப்படி நாங்க கொண்டு வரும்போது அந்த கொள்கையை எதிர்ப்பதில் அவங்க முனைப்பு காட்டணும். என்னை எதிர்ப்பதல்ல, என்னை எதிர்த்து ஒண்ணுமே ஆக போறது இல்லை அவங்களுக்கு.
ம்.
நான் சொல்லுகிற கொள்கை பகுத்தறிவு என்றால் என்ன, அவங்க சொன்னதுல எது உண்மை எது பொய். ஒரு இருபத்தஞ்சு வருஷமா ஒரு விஷயத்த கேட்காம விட்டுட்டாங்க, அதனால அது உண்மையாயிடுமா?
ஓகே.
அந்த மாரி நாங்க கேட்கிற கேள்விக்கு அவங்க பதில் சொல்லணும். ஸோ கொள்கை அளவிலான விவாதம் அரசியலுக்கு நல்லது. அந்த விவாதத்தை அவர்கள் செய்யாவிட்டால் அவர்கள் செய்யும் விவாதத்திற்கு ப பதில் அவர்களுக்கு அவர்கள் முறையிலே கிடைக்கும். நினைக்கல, எல்லா கட்சிக்குமே ஒரு ஆர்கானிக் குரோத் உண்டு, சரியா?
ம்.
ஒவ்வொரு கட்சியும் ஆர்கானிக் குரோத். எண்பத்தி நாலு பார்லிமெண்ட்ல அத்வானிஜியும் வாஜ்பேயிஜியும் பேசுனதை நான் ஞாபகப்படுத்துறேன். அன்னைக்கு வெறும் ரெண்டு எம்பி தான் இருந்தாங்க. அன்னைக்கு காங்கிரஸ் ஒரு கிண்டலா வார் சொல்லும்போது சொன்னாங்க, ஒரு நாள் இந்த பார்லிமெண்ட்ல நாங்க மெஜாரிட்டியா இருப்போம், ஆட்சி எப்படி பண்ணாங்க. அன்னைக்கு காங்கிரஸ் சிரிச்சாங்க. ஆனா எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஒண்ணு, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி எட்டுல ஆட்சிக்கே வந்தாங்க.
ம்.
சோ இது ஒரு ஆர்கானிக் குரோத். நம்ம ஒரு கலாச்சாரத்தை மாற்றும் போது ஆஹ் அது ஒரு டைம் எடுக்கும்.
ம்.
ஸோ பாஜகவுக்கும் அந்த டைம் இயற்கையா எடுத்திருக்கு தமிழ்நாட்டுல. அதுவும் தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த திராவிடங்கிற சித்தாந்தம் கட்டப்பட்டு நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. இதை காங்கிரஸ் எதிர்க்கல. காங்கிரஸ் ஒரு வழியா அதுல வந்து சரணதி ஆயிடுறாங்க. அந்த நேரத்துல இங்க ரெண்டு தலைவர்கள் உருவாகிறாங்க. சரி, நான் என்ன சொல்லுவேன், ஆஹ் அந்த நாங்க பிரைவேட் கம்பெனில நான் சொல்லும்போது சொல்லுவேன், ஒரு ஒரு பொருளை கண்டுபிடிச்ச ஒரு சயின்டிஸ்டால அந்த பொருளை விற்க முடியாது.
ம்.
ஏன்னா அவருக்கு மார்க்கெட்டிங் பண்ண தெரியாது. ஆனா அந்த பொருளை ஒரு அருமையான மார்க்கெட்டிங் ஃபெலோட்ட கொடுத்தீங்கன்னா அழகா வித்து விட்டுருவார். அது மாதிரி இந்த திராவிடத்தை கண்டுபிடிச்சவர் ஒருத்தர், அவர் மார்க்கெட் பண்ணல பெருசா, ஆனா அவர் மார்க்கெட் பண்ணவங்க எல்லாமே பெரிய ஒரு தலைவர் ஆயிட்டாங்க.
ம்.
சோ அந்த ரெண்டு ஆளுமைகளுக்கு நடுவுல வளரணுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
ப்ராபப்ளி அதுக்கான அமைப்பு உருவாகாம வந்திருக்கலாம் பாஜக. பட் இன்னைக்கு அந்த ஆளுமைகள் இல்லை, அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு டைம் கொடுப்பான். இந்த நல்ல நேரம்னு சொல்றோம்ல, அது இந்த நேரம் தான், சரியா?
ம்.
அந்த நேரத்துல முருகன்ஜி தலைவரா வர்றாரு, அண்ணாமலை வர்றாரு, குஷ்பு மேடம் வர்றாங்க, நான் வர்றேன். ஏற்கனவே பாஜகல கடுமையா செயலாற்றிட்டு இருக்கிற நிறைய உன்னதமான பேச்சாளர்கள், தலைவர்கள், ஆஹ் அவர் மிஸ்டர் நிறைய வீடியோ பர்சனாலிட்டிஸ், மிஸ்டர் ராகவனா இருக்கட்டும், ராஜாவாஜியா இருக்கட்டும், ஆஹ் நிறைய பேர், இவங்கெல்லாம் செயல் சிறந்து செயல்படுற நேரம் வந்திருக்கு. ஏன்னா நான் இதை நம்புறவன், அதாவது நேரம் வரும்பொழுதுதான் நம்மளுடைய புத்தி வேலை பார்க்கும். சோ நேரம் இப்ப நேரம் நல்லா இல்லாட்டா அவனுக்கு புத்தி வேலை பார்க்காது. அதை நம்ம சான்ஸ்கிரிட்ல வந்து விநாச கால விபரீத புத்திங்கிறாங்க.
ம்.
அது அதுக்கான அமைப்பு திமுக இன்னைக்கு இருக்கு. சோ அவங்களுக்கு விநாச காலம், நமக்கு தர்ம காலம்.